Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. அனுபல்லவி அத்தியாயம் 17. ஆவி பறக்கும் அந்த ஃபரிடோ பவுலில் சீஸினை தூவி அலங்கரித்துக் கொண்டிருந்தாள் பல்லவி. சீஸ் ஃபரிடோவின் சூட்டில் உருக ஆரம்பிக்கும் போதே வெட்டிய கொத்தமல்லி தழையை தூவி உணவின் சூட்டோடு சீஸும் கொத்தமல்லி தழையும் இணைந்து உண்டாக்கும் நறுமணத்தை வாசம் பிடித்தபடி அந்த பெரிய பவுலை உணவு மேஜைக்கு எடுத்துச் சென்றாள். அங்கே அவளுக்காக காத்திருந்த மூன்று ஜீவன்களும் தங்கள் எதிரே வைக்கப்பட்ட அந்த மெக்சிகன் உணவை ஆவலுடன் நோக்கினர். அதில் ஒருவன் 2 மாதங்களுக்கு முன்னர் அவளை கரம் பற்றிய கணவன். இன்னொருவன் இங்கே வந்த 60 நாட்களில் சகோதர பாசத்தை அளவின்றி கொட்டுபவன். மூன்றாம் அவளோ பல்லவியின் தோழமை வட்டத்தில் இயல்பாக பொருந்திக் கொண்டவள். அனுமோகன், ஜெகத் மற்றும் பிரீத்தி இந்த மூவரும் தான் அந்த மெக்சிகன் ஃபரோடா பவுலை ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தவர்கள். இந்த டிஷ் தான் மிஸ் மார்கரெட் பவிய அவங்க கஃபேல ரெக்ரூட் பண்ணதுக்கு காரணமே என்றான் அனுமோகன் பெருமிதத்துடன். பிரீத்தியோ அதன் நிறத்தை வைத்தே காரம் அதிகமென கண்டு கொண்டவள் உற்சாகத்துடன் கரண்டியால் அள்ளி தனது தட்டில் இட்டு கொண்டாள். பார்த்து சாப்பிடு பிரீத்தி, காரம் அதிகம் என்ற பல்லவியை சலிப்பாக பார்த்துவிட்டு ஒரு கரண்டி ஃபரிடோவை அள்ளி வாயில் வைத்தவள் கண்களை மூடி அதன் ருசியை ரசித்தாள். வாவ், பிளாக் பீன்ஸும் செரி டொமேட்டோவும் கலந்து வித்தியாசமான டேஸ்ட் கொடுத்திருக்கு. ஏன் பவி இத்தனை நாள் இதை செஞ்சு கொடுக்கல என உரிமையுடன் கோபம் வேறு படவும் ஜெகத் மனைவியை ஏறிட்டான். அடியே, அவளுக்கு வீக்லி 6 டேஸ் வேலையே சரியா இருக்கு. இதுல உன்னோட ஃபேவரட் மெக்சிகன் சாப்பாட்டை செஞ்சு தரதான் அவளுக்கு நேரம் இருக்கு பாரேன் என்றவன் தானும் தட்டில் எடுத்து போட்டுக்கொண்டான். அனுமோகனோ, சும்மா சும்மா அவளை திட்டாதடா. நேத்து பிரீத்தி காரசாரமா மெக்சிகன் ஃபுட் சாப்பிடணும்னு சொன்னாங்களேன்றதுக்காக ஈவினிங் சூப்பர் மார்க்கெட்டை தலைகீழ புரட்டி போட்டு எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஹோட்டல்ல வாங்கினா சுத்தமா இருக்குமோ என்னவோன்னு பவி அவளே செஞ்சிருக்கா. அதுவும் அவளோட உயிர் தோழிக்காக.
நமக்கு பிடிச்சவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யறதுக்கு நம்ம தான் நேரத்தை ஒதுக்கணும்டா. நாங்க எங்க நேரத்தை பிரீத்திக்காக ஒதுக்கணும், அவ்வளவுதான். பிரீத்திமா, இன்னும் என்னென்ன டிஷ் வேணும்னு சொல்லு, பவி பண்ணி தருவா என்றான் ஆதுரத்துடன். பிரீத்தி ஜெகத்திடம் நாக்கை துருத்தி அழகு காட்ட அவன் அவளது தலையில் பொய்யாக குட்டினான். பல்லவியும் அதற்கு ஆமாம் சாமி போட, நீங்க எல்லாரும் ஒண்ணு கூடினதுக்கு அப்புறம் நான் மட்டும் சொல்ல என்னடா இருக்கு என்று வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டான் ஜெகத். சரி, பேச்ச விட்டுட்டு சீக்கிரமா சாப்பிடு மேன், நம்ம பேர்ல் கேலரியோட டிசைனை இன்னைக்கு முடிக்கணும்டா என்று அனுமோகன் கூறவே அதன் பின்னர் நால்வரும் சாப்பாட்டில் கண்பதித்தனர். உணவை முடித்துக்கொண்டு ஜெகத்தும் அனுமோகனும் மாடிக்குச் சென்றுவிட பல்லவியும் பிரீத்தியும் தனித்து விடப்பட்டனர். பிரீத்தி, இது உன்னோட ஸ்லீப்பிங் டைம், டேப்லெட் போட்டுட்டு தூங்கு, நான் அதுக்குள்ள பாத்திரம் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிடுறேன் என்றாள் பல்லவி. அதுக்கு ஒப்புக்கொள்பவளா பிரீத்தி? நானும் உதவுகிறேன் என்று பல்லவியுடன் சேர்ந்து பாத்திரங்களை ஒழுங்குபடுத்தி கழுவி அடுக்கியவள், பவி, உனக்கு டேட் தள்ளி போயிருக்குன்னு சொன்னியே, அண்ணா கிட்ட இதை பத்தி பேசுனியா என்று வினவ, இல்ல பிரீத்தி, யூஸ்வலா எனக்கு இந்த பிரச்சனை மேரேஜுக்கு முன்னாடியே உண்டு, இர்ரெகுலர் பீரியடா இருக்கலான்னு தோணுது என்றாள் சாதாரணமாக பல்லவி. எதுக்கும் டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணு பவி, யாருக்கு தெரியும் இந்த குட்டி வயித்துக்குள்ள ஜூனியர் அணுவோ ஜூனியர் பல்லவியோ இருக்கலாம் இல்லையா, நம்ம எதுக்கு கேர்லெஸ்ஸா இருக்கணும் என்று விடாமல் வலியுறுத்திய பிரீத்தியின் பேச்சுக்கு தலையாட்டினாள் பல்லவி. அவளுக்கும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம்தான். ஆனால் இங்கே வந்த சில நாட்களிலேயே அனுமோகனுக்கு அலுவலகத்தில் இன்னொரு ப்ராஜெக்டை கொடுத்துவிட அவன் அதில் பிஸியானான். ஜெகத்தும் அவனும் சேர்ந்துதான் புதிய ப்ராஜெக்டுக்கான வடிவமைப்பை கவனிக்கின்றனர் என்றாலும் இம்முறை வேலைப்பளு சற்று அதிகமென அவன் சொல்லி கேட்ட பிறகும் பல்லவியால் அவனை அங்கே வா இங்கே வா என தொல்லை செய்ய முடியவில்லை. அதே நேரம் தனியே சென்று மருத்துவரிடம் சோதனை செய்த பிறகு இது குழந்தை என்று தெரிய வந்தால் அந்த நேரம் கணவன் தன் அருகில் இல்லாமல் போய்விடுவானே என்ற யோசனையில் மருத்துவரை சந்திக்கும் நாளை தள்ளி போட்டுக்கொண்டே இருந்தாள் அவள். கடந்த 60 நாட்களில்தான் அவள் வாழ்க்கை எவ்வளவு வண்ணமயமாக மாறிவிட்டிருந்தது. அன்பான தோழமை குணமுள்ள கணவனின் காதலில் மூழ்கி முத்தெடுத்தவள் பிடித்த வேலையை செய்யும் சந்தோஷத்தில் இன்னும் பூரித்து போனாள். அதிலும் முதல் நாள் நேர்காணலில் அனுமோகன் சொன்னது போல உள்ளங்கை வியர்வையில் ஊறிப்போயிருக்க, "You're selected Mrs Pallavi Anumohan" என்ற வார்த்தையை மிஸ்ஸஸ் மார்கரெட்டின் வாயிலிருந்து கேட்ட அத்தருணத்தில் தனது உடலானது இறகை விட மெல்லியதாக மாறி பறக்க ஆயத்தமாவதை உணர்ந்தாள் பல்லவி. அனுமோகனிடம் இத்தகவலை பகிர்ந்து கொண்ட போது அவளை காட்டிலும் அவன் அகமகிழ்ந்து போனான். மறுநாளே ஃபுட் பாயிண்டில் பணிக்கு சென்று விட்டாள் பல்லவி.
அவளது கைமணமும் உணவு வகைகளில் அவள் புகுத்திய புதுமைகளும் ட்வைலைட் பிசினஸ் பார்க்கை கட்டி போட்டுவிட்டது என்றால் மிக இல்லை. அதிலும் அவளது லோ கார்ப் உணவு வகைகள் அங்கே பணியாற்றும் நடுத்தர வயது பெண்களிடம் மிகவும் பிரபலமாகிவிட்டது. அங்கே கிடைப்பவை அனைத்தும் துரித உணவு வகைகள்தான் என்றாலும் ஒவ்வொரு உணவுக்கும் நியூட்ரிஷியன் அட்டவணை தயாரித்து அதற்கு மிஸ்ஸஸ் மார்கரெட்டின் அனுமதி பெற்று தயாரிப்பாள் பல்லவி. அவ்வளவு கச்சிதமாக பணியாற்றுபவளை யாருக்குத்தான் பிடிக்காது? பல நேரங்களில் அனுமோகனின் செவியில் மனைவிக்கு சக பெண் ஊழியர்கள் பாராட்டும் பாராட்டு மாலை விழுந்து வைக்கும். அப்போதெல்லாம் ஒரு கர்வ புன்னகை அவனது இதழில் சிம்மாசனமிட்டு அமரும். கணவனை பற்றி எண்ணி மனைவி மட்டும்தான் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டுமா என்ன? கணவனுக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கலாம் தானே? அந்த பாராட்டு மாலைகளை மனைவியிடம் மகிழ்ச்சியும் கர்வமுமாக அவன் பகிர்ந்து கொள்வான். அதை காணும்போது பல்லவிக்கு மனைவி தன்னை விட திறமைசாலி என்றால் அவளை தட்டி வைக்க முயலும் மற்ற ஆண்களின் நினைவு வரும். அப்பொழுது தான் எவ்வளவு அதிர்ஷ்டம் செய்தவள் என்று எண்ணி மகிழ்வாள் அவள். அப்படிப்பட்ட காதல் கணவனின் அரவணைப்பில் விடியும் ஒவ்வொரு விடியலும் அவளை பொறுத்தவரைக்கும் பொக்கிஷமே. 60 நாட்களின் நினைவுகளில் ஆழ்ந்திருந்தவளை அனுமோகனின் ஆங்கில பாடல் நிகழ்காலத்துக்கு வரவழைத்தது. அந்த பாடலை கேட்ட அவளது இதழ்கள் முணுமுணுத்தது. அது அடிக்கடி அவர்களின் இல்லத்தில் ஒலிக்கும் பாடல்தான். ஆனால் குறிப்பிட்ட இந்த வரிகள் பல்லவிக்கு மனனம். நீ புன்னகைக்கும் போது நான் வலிமையானவனாக உணர்கிறேன். எங்கே நீ சென்றாலும் எனது அருகாமையை நீ உணர்வாய். எனது தோளணைப்பு உன்னை பலப்படுத்தும். அழகான வரிகள். ஒரு காதலியை எண்ணி காதலன் உருகிப் பாடும் அவ்வரிகள் இப்போதெல்லாம் பல்லவிக்காகவும் அனுமோகனுக்காகவும் மட்டுமே எழுதப்பட்டதாக அவர்கள் எண்ணிக்கொள்வர். பாடலின் இனிமையில் தொலைந்தவளை மொபைல் சினுங்கி அழைக்கவும் அதை எடுத்தாள். அழைத்தது செண்பகாதேவிதான். இன்னைக்கு லீவ் தானே பவி, அதனாலதான் கால் பண்ணுனேன். நீயும் அனுவும் எப்படி இருக்கீங்க என வழக்கமான வாஞ்சையுடன் விசாரிக்க ஆரம்பித்தார் அவர். கூடவே ஏதேனும் நல்ல செய்தி உண்டா என்று வினாவும் இடம்பெற, இப்போதைக்கு இல்லை என்று கூறிய பல்லவி சகோதர சகோதரிகளை பற்றியும் வள்ளியம்மா மற்றும் மணி குடும்பத்தாரை பற்றியும் குசலம் விசாரித்தாள். அனைவரும் நலம் என்று பதிலளித்த செண்பகாதேவி இன்னும் 2 நாட்களில் உமாதேவியும் மீனாட்சியும் இளஞ்சிக்கு வருவதாகச் சொன்னார். உமாதேவியின் உடல்நிலையில் பாதிப்பு என்பது சில நாட்களாகவே பல்லவிக்கு தெரிந்த விஷயம்தான். மகாதேவனிடம் பேசும்போது அவரை கவனித்துக் கொள்ள வரட்டுமா என்று கேட்டும் வைத்தாள். ஆனால் அவரோ மீனாட்சி பார்த்துக் கொள்வார் என்று சொல்லிவிட தினந்தோறும் அழைத்து நலம் விசாரிப்பதை அவளும் அனுமோகனும் வழக்கமாக்கி விட்டிருந்தனர். ரொம்ப முடியலையாமா அத்தைக்கு?
நான் வேணும்னா ஊருக்கு வரவாமா என்று கவலையுடன் கேட்டாள். இல்லடா பவி, நான் இருக்கேன்ல, நானும் சங்கரியும் மதுரையை பாத்துப்போம். அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா தேவையில்லைன்னு தான் தேவாண்ண இங்க அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னார்டாமா என்றார் செண்பகாதேவி. கூடவே பைரவிக்கு இன்னும் வரன் தட்டி போகிறது என்ற கவலையுடன் உரைத்தவர் அவளுக்காகத்தான் இளஞ்சி குமாரருக்கு வேண்டுதல் வைத்திருப்பதாக சொல்லவும் பல்லவிக்கு தன் அன்னையின் வெள்ளை உள்ளத்தை எண்ணி சந்தோஷத்துடன் சிறு வருத்தமும் எழுந்தது. இந்த அன்னையைத்தானே சண்முகநாதனும் அவரது குடும்பத்தினரும் சமையல்காரி என தூற்றுகின்றனர். ஆனால் இவரோ அவர்கள் பெற்ற மகளுக்காக வேண்டிக் கொள்கிறார். என்ன வினோதம்! பல்லவி பெருமூச்சு விட்டவள், விடுங்கம்மா, சித்தப்பா பாத்துப்பாரு, அவங்க குடும்ப விவகாரம் நமக்கு எதுக்கு என்று பைரவி பற்றிய பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். பின்னர் பார்த்திபன், பார்கவி, வள்ளியம்மா என ஒவ்வொருவராக பேசி அவள் மனதை திசை மாற்ற முயன்றாலும் பல்லவியின் எண்ணம் முழுவதும் பைரவி என்றோ ஒரு நாள் சொன்ன வார்த்தையிலேயே நின்றது. பொன் முட்டையிடும் வாத்தாக தன் பெயரில் உள்ள நிலத்தை எண்ணி மட்டுமே அவளை அனுமோகன் மணந்தான் என அவன் மீது பைரவி சொன்ன பழிச்சொல்லை பல்லவியால் மறக்க முடியவில்லை. அன்னையும் குடும்பத்தினரும் பேசி முடித்த பின்னரும் அவளுக்கு எரிச்சல் அடங்கவில்லை. பின்னரே அனுமோகனும் ஜெகத்தும் மாடிக்குச் சென்று கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கடந்துவிட்டது என்பது அவளுக்கு உரைத்தது. இவ்வளவு நேரம் ஒலித்த ஆங்கில பாடலும் நின்றிருந்தது. இருவருக்கும் குடிக்க காஃபி வேண்டுமா என கேட்க மாடிப்படி ஏறினாள் பல்லவி. மேலே வந்தவள் சிட் அவுட்டை நோக்கிச் செல்ல அடியெடுத்து வைக்கும்போதுதான் கேலிக் குரலுடன் அனுமோகன் பேசுவது அவளது செவியில் விழுந்தது. பொன் முட்டையிடுற வார்த்தை வச்சுக்கிட்டு லோனுக்கு அலைஞ்சு கஷ்டப்பட நான் என்ன முட்டாளாடா? வேகநடை தடைபட நின்ற பல்லவிக்கு ஏனோ பைரவியின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. இவன் எதை பொன் முட்டையிடும் வாத்து என்கிறான்? ஒருவேளை என்று எண்ணிடும்போதே மீண்டும் அனுமோகனின் குரல் ஒலித்தது. இந்த ஆர்கிடெக்சரல் கன்சர்ன் என்னோட கனவு. இதுக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன் ஜெகத். உனக்கே தெரியும்ல, இதுவரைக்கும் இந்த கனவுக்காக நான் எவ்ளோ தியாகங்கள் செஞ்சிருக்கேன்னு. சொல்லும்போதே குரலில் ஒலித்த அழுத்தமும் பிடிவாதமும் சிறுவயது அனுமோகனை நினைவுபடுத்தியது பல்லவிக்கு. இவன் தியாகம் என்று சொல்வது அவளை மணம் முடித்ததையா? சி பல்லவி, ஏன் இவ்வாறெல்லாம் யோசிக்கிறாய்? அவன் உனது அனுமோகன். வேறு எதுவும் காரணம் இருக்கும். யோசிக்கும் போதே ஜெகத்தின் குரல் இடையிட்டது. டேய், இதுல நீ மட்டும் முடிவு பண்ணுனா போதுமா? பவியோட ஒப்பீனியனை கேட்க வேணாமா? இப்போது அவர்கள் பேசுவது தனது பெயரிலுள்ள நிலத்தை பற்றியேதான் என்று பல்லவி முடிவே செய்துவிட்டாள். அது சரிதான் என்பதைப் போல அனுமோகனும் அடுத்தடுத்த வார்த்தைகளை உதிர்க்க ஆரம்பித்தான்.
அவகிட்ட கேட்டாலும் நோ சொல்ல மாட்டா ஜெகத். Because அவ என் மேல வச்சிருக்கிற கண்மூடித்தனமான லவ்வுக்காக அவ நான் என்ன சொன்னாலும் மறு பேச்சே கேட்காம தலையாட்டுவா தெரியுமா? ரொம்ப கஷ்டப்பட்டு அவளை சுத்தி போட்டு வச்சிருந்த வட்டத்தை உடைச்சு அவளோட வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சு அவளை கல்யாணம் பண்ணி இவ்ளோ தூரம் கூட்டிட்டு வந்திருக்கேன்டா. என்ன அவ முழுசா நம்புற வரைக்கும் என் நடவடிக்கை எதையும் சந்தேகப்பட மாட்டா. பைரவி சொன்னபோது துச்சமென எண்ணி ஒதுக்கியவளால் கொண்டவனின் ஒப்புதல் வாக்குமூலத்தை அவ்வாறு ஒதுக்க முடியவில்லை. அவனது குரலில் இருந்தது அதீத நம்பிக்கையா அல்லது ஏளனமா என்பது பல்லவிக்கு புரியவில்லை. அவன் மாறிவிட்டதாக எண்ணித்தானே இந்த திருமணத்திற்கு சம்மதித்தாள். ஆனால் அப்படி இல்லை போல. காதல், அதுவும் கண்மூடித்தனமான காதல், அதுதான் அனைத்துக்கும் காரணம். சிறுவயதிலேயே புழு பூச்சியைப் போல தன்னை நடத்தியவனிடம் இன்று மதிமயங்கி நீயின்றி நானில்லை என்று உருகுமளவுக்கு அவளை கொண்டு வந்தது இந்த பாழாய்ப்போன காதல்தான். அது மட்டும் இல்லை என்றால் அனுமோகனை அவள் தூரவே நிறுத்தி வைத்திருப்பாள். தண்ணீர், பாறை, சிவப்பு கவுன் என்று என்னென்னவோ கதை சொல்லி அவளை சுற்றி போட்டு வைத்திருந்த வட்டத்தை அழித்து அவளை கரம் பிடித்தது கேவலம் அந்த நிலத்திற்காகவா? ஆம் என்பது போல அவனது அடுத்த பதில் அமைந்தது. ப்ராப்பர்ட்டி இருக்கிறது எதுக்காக? பிற்காலத்துல நமக்கு கை கொடுக்கறதுக்கு தானே? என்னால ஃபேமிலிய ஈஸியா கன்வின்ஸ் பண்ணிட முடியும் ஜெகத். எனக்கு அந்த ப்ராப்பர்ட்டி மேல சென்டிமெண்ட்டும் கிடையாதுடா என்றான் நிச்சிந்தையாக. டேய், நீ அதை சேல் பண்ணுவன்னு பவிக்கு தெரியாதுல்லடா. ஊப்ஸ், நான் எக்ஸ்பிளைன் பண்ணிப்பேன்டா. அவ ஜாப்க்கு போகணும்னு ஆசைப்பட்டா, நான் அவ ஆசைக்கு தடை சொல்லலையே. அது போல இது என்னோட ஆசை. இதுக்கு அவளும் தடை சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டா. ஏன்னா மேடம நான் அந்த அளவுக்கு மோல்ட் பண்ணி வச்சிருக்கேன். அவன் என்னவோ சாதாரணமாகத்தான் சொன்னான். ஆனால் கேட்பவளுக்கு அது திட்டமிட்ட காரியமாக தோன்றியது. தனது பேச்சை மனைவி கேட்டுக்கொண்டிருக்கிறாள் என்பதோ, அவள் தன்னை பற்றி மீண்டும் தவறாக எண்ணும்படி தனது பேச்சு அமைந்துவிட்டது என்பதோ பாவம் அனுமோகனுக்கு தெரியவில்லை. பல்லவியோ பைரவி உரைத்த அனைத்தும் உண்மைதான் போல என்று மனம் நொறுங்கிப் போனாள். இந்த உண்மை எப்படியோ சண்முகநாதன் மூலம் பைரவிக்கு தெரிய வந்திருக்க வேண்டும். அதை தெரிந்து கொண்ட அனுமோகன் எங்கே பைரவி சொல்லிவிடுவாளோ என பயந்து தன்னை சித்தப்பா வீட்டிலிருந்து அவசரமாக அழைத்து வந்திருக்கிறான் போல. எதை வைத்து இவனை நம்பினோம்? தனது விருப்பம் மட்டுமே அவனது பாக்கியம் என்ற ரீதியில் வசனம் பேசி அன்னையிலிருந்து அனைவரையும் கைக்குள் போட்டு வைத்த அவனது பேச்சு சாமர்த்தியத்தினாலா, அல்லது கண்ணுக்கு அழகாக ஒரு ஆடவன் வந்து அவளைத்தான் மணந்து கொள்வேன் என்று செய்த பிடிவாதத்தால் அவளது மூளை மழுங்கி போனதாலா?
எது எப்படியோ முன்னர் செய்த தவறை இனி செய்யக்கூடாது பவி என்று தனக்குத்தானே அறிவுறுத்தி கொண்டவள் வெறும் நிலத்துக்காக மணந்து கொண்டவனை இனி தூர நிறுத்துவதே சரி என முடிவு செய்தாள். சிறுவயதில் இளஞ்சிக்கு வரும்போது மகாதேவனின் கட்டாயத்தின் பேரில் அனுமோகன் தன்னுடைய பேசிய தருணங்கள் இப்போது நினைவுக்கு வந்தது அவளுக்கு. விளையாடும் நேரத்தில் அவளை கேலி செய்து கடுஞ்சொல் சொல்பவன் என்றால் யாரும் நம்ப மாட்டார்கள். அந்த அளவுக்கு கண்ணிவு சொட்ட சொட்ட பேசிவிட்டு நகர்வான். இப்போதும் அப்படிதான் போல என்று எண்ணமிடும் போதே பைரவியை மணந்தால் கூட சொத்து கிடைத்திருக்குமே என்ற மனசாட்சியின் குரலில் ஒரு நொடி தயங்கினாள். ஆனால் அடுத்த நொடியே திருமண மண்டபத்தில் நடந்த விபரீதமும் உமாதேவியின் சகுன பைத்தியமும் நினைவுக்கு வர பைரவியை விடுத்து அவளை தேர்வு செய்தது அவளது தந்தை விட்டுச் சென்ற நிலங்களுக்காக மட்டுமே என்ற முடிவுக்கு வந்தாள் பல்லவி. அவனுடன் பழகிய நாட்களில் இருந்த இளக்கம் மறைந்து பழைய பல்லவியாக இறுக்கம் என்ற முகமூடியை அணிந்து கொண்டாள். நேரே சிட் அவுட்டுக்குச் சென்றவள் காஃபி வேண்டுமா என அனுமோகனின் முகம் பாராது விசாரித்தாள். வேண்டும் என்ற பதில் கிடைத்ததும் ஜகத்துக்கு காஃபியும் அனுமோகனுக்கு பிளாக் காஃபியும் போட்டு எடுத்துச் சென்றாள். குடித்ததும் கோப்பைகளை வாங்கிக் கொண்டு கீழே வந்தாள். இத்தனைக்கும் இடையில் ஒரு தடவை கூட அனுமோகனை ஏறிட்டு பார்க்க அவளுக்கு மனமில்லை. ஏமாற்றத்தின் வலி முழுவதுமாக அவளை ஆக்கிரமித்து விட்டது. அத்தோடு திருமணம் என்றதும் சட்டென மாறிப்போன உமாதேவியின் குணம் பற்றி அவளது மனதின் ஓரத்தில் அவ்வப்போது எழும் சந்தேகமும் சேர்ந்து கொள்ள, அன்னையும் மகனும் வெறும் நிலத்தை மட்டும் கருத்தில் வைத்து அவளை எடை போட்டு இருக்கின்றனர் என்ற பல்லவியின் மனம் தாறுமாறாக யோசிக்க ஆரம்பித்தது. நேரே தோட்டத்தில் இருந்த இருக்கையில் அமர்ந்தாள். இதற்கிடையில் ஜெகத் கிளம்பி போய்விட மனைவியை தேடிக்கொண்டு அனுமோகன் அங்கே வந்தான். இங்கு தனியா உட்கார்ந்து என்ன பண்ற பவி என்று கொஞ்சலாக உரைத்தபடி வந்தவனின் வதனத்தை பார்க்கும் எண்ணம் அவளுக்கு இல்லை. வந்தவன் வழக்கம் போல அவள் அருகே அமர்ந்து தோளை அணைக்க முற்பட பல்லவி சட்டென எழுந்து நின்றாள். முகமோ ஏமாற்றமும் கோபமும் கலந்து செந்நிறமாக மாறிப்போனது. அனுமோகனுக்கு அவளின் திடீர் விலகலும் முகத்தில் தென்பட்ட கோபமும் புதிராய் தோன்றிட, என்னாச்சு பவி, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா என நெற்றியில் கை வைத்து சோதிக்க முற்பட அவன் கை வைக்கும் முன்னரே தட்டிவிட்டாள் பல்லவி. அத்தோடு, கவலைப்படாதீங்க, என் பேர்ல இருக்கிற லேண்ட வித்து முடிக்கிற வரைக்கும் என் ஹெல்த்த பத்திரமா பாத்துக்கிறேன் என்றாள் கோபத்தை மறைக்காத குரலில். அனுமோகன் திகைத்துப் போய் மனைவியை பார்த்தான். அவளோ அவளது திட்டத்தை தான் கண்டுபிடித்து விட்டதால் வந்த திகைப்பு இது என்று எண்ணிக்கொண்டாள்.
கூடவே அந்த லேண்டுக்காக தானே என்ன மேரேஜ் பண்ணுனீங்க. நான் ஒரு முட்டாள். சின்ன வயசுல என்னை கண்டாலே ஆகாத ஒருத்தனுக்கு இப்ப மட்டும் திடீர்னு என் மேல எப்படி காதல் வரும்னு கூட யோசிக்காம உங்களை நம்பிட்டேன். எங்க அப்பா போனதுக்கு அப்புறம் எங்களை வீட்டுக்கு கூட வரக்கூடாதுன்னு ஆர்டர் போட்ட உங்க அம்மா என்னை மருமகளா ஏத்துக்கிட்டப்போ மாறுறதுதான் மனசுன்னு யோசிச்சேனே தவிர அவங்களும் லேண்டோட வர்ற மருமகளை மட்டும்தான் பாத்திருக்காங்கன்னு எனக்கு புரியாம போயிடுச்சே என்று நிராசையும் கோபமுமாக வெடித்தவள் அனுமோகனின் விழிகளில் தெரிந்த வலியை பார்க்காது போனதே துரதிருஷ்டம். உங்களோட கனவுக்காக நீங்க எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்கீங்க. புழு பூச்சி மாதிரி பார்த்தவள தேவதை ரேஞ்சுக்கு புகழ்ந்து பேசி அவளை காதலிக்கிற மாதிரி நடிச்சு கல்யாணம் பண்ணி அவளை சகிச்சுக்கிட்டு தொட்டு குடும்பம் நடத்தி முடிக்கும் முன்னரே குரல் உடைந்து அழுகையும் வந்துவிட்டது பல்லவிக்கு. ஆனால் அவளது வார்த்தைகளை கேட்ட அனுமோகனும் அணு அணுவாக உடைந்து கொண்டிருந்தான். ஆம், அவன் பேசியது இலஞ்சியில் மகாதேவன் குடும்பத்தாருக்கு இருக்கும் குடும்பச் சொத்துக்களை பற்றிதான். அவற்றை விற்றால் கிடைக்கும் தொகையை வைத்து தனது கட்டிட வடிவமைப்பு நிறுவனத்தை ஆரம்பிக்கலாம் என்று திட்டமிட்டிருந்தான். அதை பற்றி ஜெகத்திடம் வாதிட்டதை பல்லவி தனது பெயருள்ள நிலத்தை பற்றிய பேச்சு என தவறாக எடுத்துக்கொண்டாள். அத்தோடு இப்போது அவனது மனைவி என்பதால் அவளது சொத்துக்களில் அவளுக்கும் சரிபாதி உரிமை இருப்பதால் அவளிடம் கேட்க வேண்டாமா என ஜெகத் வினவ, பல்லவிக்கு தன் மேலிருக்கும் கண்மூடித்தனமான காதலுக்கு முன்னே சொத்துக்கள் எல்லாம் ஒன்றுமில்லை என்ற அர்த்தத்தில்தான் அனுமோகன் பேசியிருந்தான். ஆனால் அவனது வார்த்தைகள் அனைத்தையும் பல்லவி வேறு அர்த்தத்தில் எடுத்துக்கொண்டாள் என்பதை அறிந்ததும் அனுமோகன் உடைந்து போனான். தான் உடைந்து போனதை வெளியே காட்டிக்கொள்ளும் ரகமல்ல அவன். எனவே தனது வலியை மறைத்து கொண்டான். அவனுள் உறங்கிக் கிடந்த சுயமரியாதையும் விழித்துக் கொள்ள அலட்சியத்தை வருவித்துக் கொண்டான். பேசி முடிச்சிட்டியா? நம்ம ரிலேஷன்ஷிப்பை கொச்சப்படுத்துற மாதிரி இனிமே ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வரக்கூடாது. நீ சொன்ன அலிகேஷன் எதுக்கும் நான் விளக்கம் சொல்ல போறதில்ல. என் மேல நம்பிக்கை இல்லாதவகிட்ட நான் என்ன விளக்கம் சொன்னாலும் அது பொய்யா தானே தோணும். சோ இந்த பிரச்சனை இத்தோட முடிச்சுதா. சோ இந்த பிரச்சனை இத்தோட முடிஞ்சுதா இருக்கட்டும். அண்டர்ஸ்டாண்ட் என்று ஆணையிடும் குரலில் பேச பல்லவி அதிர்ந்து போனாள். அனுமோகன் அவன் செய்த தவறை ஒப்புக்கொண்டு தன்னிடம் மன்னிப்பு கேட்பான் என்றெல்லாம் பல்லவி கனவு காணவில்லை. ஆனால் தனக்கு அவன் இழைத்தது அநீதி என்பது தெரிந்தும் அழுத்தமான குரலில் அவனிட்ட ஆணை அவளுக்குள்ளும் சினமுண்டாக்கியது. இவ என்ன எனக்கு ஆணையிடுறது என்ற ரீதியில் பார்த்தவள், கொச்சப்படுத்துறதுக்கு இனிமே நமக்குள்ள எதுவும் இல்லைங்கிறது உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும் மிஸ்டர் அனுமோகன் என்று அவனைப் போலவே அழுத்தம் திருத்தமாக உரைத்துவிட்டு விறுவிறுவென நடந்து வீட்டுக்குள் சென்று விட்டாள் பல்லவி. அனுமோகன் அங்கேயே கல்லாய் சமைந்து விட்டான். அவள் மீது சுமத்தப்பட்ட பழிக்கான காரணம் அறியா வயதில் அவன் பல்லவியை சிறுபிள்ளைத்தனமான வெறுப்பின் காரணமாக நடத்திய விதமே என்று அவனுக்கு புரிந்தது.
அவனது அன்றைய சிறுபிள்ளைத்தனத்துக்கு சற்றும் குறைவில்லாதது பல்லவியின் இன்றைய சிறுபிள்ளைத்தனமான கோபம் என்பது புரிந்தாலும் அவனது இயல்பான சுயமரியாதையும் கோபமும் அவனை தடுக்க அவளுக்கு எடுத்துச் சொல்லும் வழியறியாது அமர்ந்து விட்டான் அனுமோகன்.